என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே.
மீனா, அம்மாடி மீனா, மீனா, இது என்ன பண்ற? இந்நேரத்துல என்னம்மா பண்ணுவாங்க? தூங்கிட்டு இருக்கேன். நான் இன்னும் எந்திரிக்கவே இல்லை. ஏம்மா இந்நேரத்துல எழுப்புற? பொழுது விடிஞ்சு எந்நேரமாகுது, இன்னும் தூக்கம் வேண்டி கிடக்குது. முதல்ல எந்திரிச்சு சோத்தாக்கி வை. அம்மா மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரேன். ஏழு மணி பஸ்ஸுக்கு போனாத்தே திரும்பி அதே பஸ்ஸுக்கு வர முடியும். அம்மா போயிட்டு வரேன். ம் சரிம்மா, போயிட்டு வா. ஒரு குமரி புள்ள எட்டு மணி வரைக்கும் தூங்கிட்டு இருந்தா அது எப்படித்தான் குடும்ப பொழப்புத்தனத்தை கொண்டு வரது? காலேஜ் இருந்தா மட்டும் வெடி வெடி எந்திரிச்சு ஓடுவா. லீவ் விட்டா போது, மணி பத்தானாலும் எந்திரிக்க மாட்டா. சரி சரி, நம்ம போவோம். நம்ம போகாம வேலையாகுமா? ஏழு மணி பஸ்ஸுக்கு போனா கூட திரும்பி அதே பஸ்ல வந்தா பத்து மணிக்கு ஊடு வந்து சேர்ந்துடலாம். அர்க்கணியக்கா, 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 அர்க்கணியக்கா. என்னல சரசு, என்னாச்சு? இந்நேரத்துல இப்படி பதறி அடிச்சுட்டு ஓடி வர? அடி யாருக்கு என்னாச்சு? அர்க்கணியக்கா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? விஷயம் தெரியுமாவா? அடி என்னன்னு சொல்லி தொலை. எதுக்கு இப்படி வெடியாலேயே அறக்க பறக்க அடிச்சு அடிச்சு ஓடியாந்துருக்கிற? அர்க்கணியக்கா, நீங்க முதல்ல என்ற கூட வாங்க. அதை நீங்க வந்து பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். அட என்னல இவ வேடியால போல பக்கம் எடுத்துட்டு அப்படி எங்கடி கூட்டிட்டு போற? என்ன ஆச்சு? அக்கா, நீங்க பேசாம முதல்ல வந்து பாருங்க, அப்பத்தான் விஷயம் என்னன்னு உங்களுக்கு புரியும். இங்க வாரல சரசு, முதல்ல விஷயத்த சொல்லு. எதுக்கு வெடியாலேயே பீப்பி ஏத்திட்டு இருக்கிற நீ? ஐயோ அக்கா, உங்க மருமக மீனாட்சியுமே என்ற மருமக அம்சாலுமே அப்புறம் இன்னொருத்தி எவ்வளவு கூட சுத்திட்டு இருக்கிறாளே, அந்த மூணு பேரும் சேர்ந்து ஊறுகாய் வித்ததெல்லாம் தீந்துச்சுக்கா. இப்ப என்னமோ ஹோட்டல் தொடங்கி இருக்கிறாளுகளாமா. அதுமே அவ வீட்டுலயே தொடங்கி இருக்கிறாளாமாக்கா. வெடியால அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு போயிட்டா என் ரூட்டு மருமகோ. அதுதே உங்க கூட சொல்லலான்ட்டு வந்தேன். அடக்கடவுளே, இந்த கூத்து வேற நடந்துட்டு இருக்குதா? அலே சரசு, முதல்லயே அவளுக நம்மளை மதிக்கிறது இல்லட. இதைய மட்டும் நல்ல முறைக்கு நடத்தினாலுக அப்புறம் நம்மளை நடு தெருவுக்கு கொண்டு வந்து நிறுத்திடுவாளுக. என்ற மகனை இழுத்துட்டு போய் என்னென்ன வேலை பண்ணிட்டு திரியிறான்னு பாரு. அஞ்சு வயசா பத்து பைசா வயசான காலத்துல அம்மா என்ன பண்ணுவா? தனியா ஒண்டிக்கட்டையா கடந்து கஷ்டப்படுறாளேன்னு ஒரு அஞ்சு பைசா பத்து பைசா கொண்டு வந்து கொடுக்கறது இல்ல. ஓஹோ, இப்ப எங்கிருந்துல ஹோட்டல் தொடங்குற அளவுக்கு அவளுக்கு பணம் வந்தது? எல்லாம் என்ற மகன் பாடுபட்டு கொண்டு வந்து ஓட்டா எல்லாம் புடுங்கிட்டு கும்மி அடிச்சுட்டா திரியிறா. அவளை இந்த ஹோட்டலை நல்ல முறைக்கு நடத்துறதுக்கு விடவே கூடாதுல்ல.
ஆமா அருக்காணியக்கா, இப்பவே அந்த அம்சா எனக்கு அடங்குறதில்ல. நான் வீட்டில் சோறாக்கி எல்லாத்து துணிமணியும் துவைச்சு போட்டு வேலை செய்யணுமாமா. புருஷனும் பொண்டாட்டியும் வெடியால எந்திரிச்சா கிளம்பிடுறது. இப்ப என்ற மகனும் என்ற வேச்ச கேட்கறது இல்லையக்கா. இது இப்படியே போனா இது சரிப்பட்டு வராது. முதல்ல இதை ஏதாவது பண்ணி தடுத்து நிறுத்தோணும். ஆமாலே சரசு, நம்ம இருக்கிற போது அவ எப்படி இந்த ஹோட்டல் கடையை நடத்துறான்னு நம்மளும் பார்க்கலாம். நடலே சரசு, இப்பவே போய் அவளை என்னன்னு கேட்டு போட்டு வரலாம். ஆமா இருக்கா அக்கா, எப்ப என்ற வேச்ச கேட்காம எனக்கு அடங்காம என்ற மகனையும் எனக்கு ஆப்போசிட்டா திருப்பிட்டு நடக்கிறாளோ அந்த கழுத, இதுக்கு மேல அவளை சும்மா விடக்கூடாதுக்கா. என்ன பண்ணுனாலும் அதை தடுத்து நிறுத்தோன்னு. அக்கா ஹோட்டல் தானே நடத்துறா, போய் எல்லாம் கண்டதையும் போட்டு கலப்படம் பண்றான்னு ஏதாவது கூத்த கிளப்பி விடுவ. வாக்க போலாம். அக்கா என்னக்கா இது, மணி எட்டாக போகுது, ஆனா இன்னும் யாருமே வரலையே. ஆமா மீனாட்சி அக்கா, நம்ம இங்க மெஸ் ஆரம்பிச்சிருக்கிறது எப்படிக்கா எல்லாத்துக்கும் தெரியும்? நம்ம எல்லாத்துக்கிட்ட சொல்லியிருக்கணும், இல்லாட்டி ஏதாவது விளம்பரமாவது பண்ணியிருக்கணும்க்கா. ஏ அப்படிங்கிறீங்க? நம்மளது வேற கடை இங்க இருக்குது, ரோட்டுக்கு பக்கத்துல தானே இருக்குது. முன்னாடி இல்லாட்டியுமே எப்படியும் தெரியுமல்ல. பார்க்கலாம், நம்ம தான் இப்படி அவ்வளோ அலங்காரம் பண்ணி வச்சிருக்கிறோமே. மணி பத்தாகட்டு அப்புறம் பார்க்கலாம், எப்படி பத்து மணி வரைக்குமா வராம போயிருவாங்கோ. ஹோட்டல்ல என்ன இருக்குது? சோறு உங்களாமா? அடடே அத்தை, நீங்களாங்கத்தே, வாங்கத்தே, வாங்க வாங்க. உங்களுக்கு இல்லாத சாப்பாடா? உட்காருங்கத்தே, என்னங்கத்தே சாப்பிட்றீங்க? ஆடப்பு நீயா? நானும் கூட யாரோ ஊருக்குள்ள புதுசா ஹோட்டல் தொடங்கி இருக்கிறாங்க, அதுவும் ஊட்டு சாப்பாடு ஓடுறாங்கன்னு சொன்னாங்களே. சரி என்ன ஏது நம்மளுக்கு தெரியாம ஆறதுன்னு பார்க்கலான்னு வந்தா இந்த மூஞ்சிகளா? பூ, உங்க ஐயால சோறு திங்கிறதுக்கு ஒரு வாய் வெஸ்ட் எடுத்து குடிச்சு போட்டு சாகலாண்டி. ஏண்டி என்ற மகன் வெடிஞ்சும் வெடி வெடியுமா ஆனைக்கும் பூனைக்கும் பைந்து பாலை கறந்து ஊத்தி பத்து பணத்தை சம்பாரிச்சிட்டு வந்து ஓட்டா, நீ இருக்கு வீட்டுல இருக்கிறதெல்லாம் தூக்கிட்டு வந்து இங்க உட்காந்துட்டு ஓட்டல் ஆரம்பிக்கிறாளாம்மா ஓட்டலு. ஏண்டி என்ன தைரியம் இருந்தா என்னையவே உங்களுக்கு வான்னு கூப்பிடுவேன். ஏண்டி என்ற மகன் சம்பாரிச்சிட்டு வந்து போடுற காசு எல்லாம் நீ இப்படித்தான் களியா கரைச்சிட்டு இருக்கிறியா? என்னடா இது, என்னைக்கும் இல்லாம அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு போறாளேன்னு பார்த்தா இங்கதான் வந்து ஆடிட்டு இருக்கிறியா? ஏண்டி சேர்வாரு கூட சேர்ந்தா இந்த புத்தி தானே வரும் உனக்கு. ஏண்டி மீனாட்சி, நீ கட்டுறதும் இல்லாம என்ற குடும்பத்தையும் சேர்த்தியா கெடுத்துட்டு நடக்கிற நீ, அதுதானே வார்த்தை. கலப்பா கலச்சா கல்லுங்கிற கதையா? நீதான் மாமியா கொழுந்தியா எந்த உறவுமே வேண்டான்னு அத்துட்டு வந்து இங்க உட்காந்துருக்கிறதும் இல்லாம இப்ப என்ற மருமகளையும் சேர்த்தியாக எடுத்து திரியிற நீயே. அத்தை, இதுக்கு மேல ஏதாவது பேசுனீங்க அப்புறம் உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை சொல்லிட்டேன்.
என்னடி இவ கூட இருக்கிற தைரியமா உனக்கு? குரல் நொம்பத்தை உயருது. வாடி வீட்டுக்கு, உனக்கு சொல்றேன் நான். வீட்டுக்கு வந்தா மட்டும் அப்படியே பயந்துருவாங்களா உங்களுக்கு? இது நாள் வரைக்கும் நானும் போனா போது போனா போது பெரியவங்க கிட்ட பேசக்கூடாதுன்னு பொறுமையா பொறுத்து போயிட்டு இருக்கேன். என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குது. நான் என்ன உங்க காசைய புடுங்கிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கேன்? என்னோட சொந்த உழைப்புல நான் சம்பாரிச்சு சாப்பிட்றேன். அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஓஹோ, சொந்த உழைப்புல சொந்த சம்பாத்தியத்துல திங்கிறையா நீ? வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் எவ செய்யுவா? எதுக்கடி வீட்டுக்கு மருமகளா வந்திருக்கிற? இதுதான் நீ தெரிஞ்சிருக்கிற படிப்பு லட்சணமா? இங்க பாருங்கத்த, தேவையில்லாம வெட்டியால எங்க வியாபாரத்தை கெடுக்கறதுக்கு வந்து நின்னுட்டு தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருந்தீங்க அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிட்டேன். பேசாம இங்கிருந்து போயிருங்க. அதானே. ஆமா, உங்களை யார் வர சொன்னாங்க? தேவையில்லாம இங்க வந்துட்டு எதுக்காக எங்க கடையில நின்று பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க? இப்ப போறீங்களா, நான் போலீஸை கூப்பிட்டுமா? ருக்கு, அம்சா, கொஞ்ச நேரம் பேசாம இருங்க. காலையில பெரியவங்க கிட்ட எதுக்கு பேசிட்டு, கொஞ்ச நேரம் பேசாம இருங்க. யாருக்கா இதுகளா பெருசுக? பெருசுகன்னா வயசுல பெருசான பத்தாது, புத்தியும் மனசும் பெருசா இருக்கணும். இப்படி காலங்காத்தால நம்ம வியாபாரத்தை தடுத்துட்டு குறுக்கிட்டு வந்து நின்னுட்டு இருக்குதுகளே, இதுகளா பெருசுக? இதுகளை எல்லாம் பெருசுகன்னு சொன்னா அப்புறம் பெரியவங்களுக்கு என்னக்கா மரியாதை இருக்குது? இவங்களை எல்லாம் பெரியவங்கன்னு என்னைக்குமே சொல்லக்கூடாது. என்ன நாலு தென்னோலைய வச்சு வீட்டுல இருக்கிற அண்டா குண்டா தூக்கிட்டு வந்து வச்சுட்டு நானும் மோட்டல் ஆரம்பிக்கிறேன் நாய் பேசிட்டு இருந்தா அப்படியே பயந்துக்குவாங்களோ? ஓஹோ, என்ன முதலாளிங்கிற திமிரில் நாய் பேசுறீங்களா? கொஞ்ச நாள் பெரியவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும், குடும்பத்துல எப்படி நடந்துக்கணும்னு பார்த்து நடக்கணும். அதை விட்டு போட்டு ஏவாரம் பண்றாளுங்களாமா ஏவாரம். இந்த கடைக்கு எவன் வருவேன்? அத்தை, நாங்க பாட்டுக்கு எங்க வேலையை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். நீங்க தான் வந்து நீங்களா ஏதேதோ பேசிட்டு இருக்கீங்க. நாங்க என்ன பாவம் பண்ணணும்? எதுக்காக இப்படி பேசுறீங்க? அடடடடடடடடா, அம்மாடி தாயே, உன்ற நடிப்புல ஊற வேணா நீ ஏமாத்திட்டு திரியல, என்னை ஏமாத்த முடியாதுடி கள்ளி. என்ற மகனை மயக்கணதும் இல்லாம என் குடும்பத்தை என்ன நாட்டி பட்டக்கிற நீ, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட. இங்க பாருங்கத்த, இதுக்கு மேல ஏதாவது பேசுனீங்க அப்புறம் இங்க என்ன நடக்குன்னு எனக்கே தெரியாது. பேசாம வந்த வழிய பார்த்துட்டு ரெண்டு பேர் போயிருங்க, இல்ல அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன் நான். என்னடி அத்தனுக்கு வாழ்வு வந்து அத்தராத்திரியில கூட பிடிக்கணுமாமா? ஓஹோ, உனக்கு நான் கூட பிடிக்கணுமோ? அத்தானா வா என்னமோ இருக்க இருக்க ஓவரா நீண்டுட்டே போகுது.
அம்மா.
வாடா நான் பெத்த மகனே, பெத்ததா எப்படி கிடக்கறா? தனியா ஒண்டி கட்டையா சீரழிஞ்சிட்டு கிடக்கறாளே. மழை துளி போன காலத்துல ஒரு வகை அஞ்சுக்கு என்ன பண்ணுவா, என்ன பண்றா, ஏது பண்றான்னு எட்டி பாக்கறியா? ஓஹோ, அது எப்படி நீ எட்டி பாப்ப? உனக்கு உன்ற ஊத்த பாக்கறக்கே நேரம் கரெக்டா இருக்கிறதாச்சு.
அம்மா, நானும் இவ்வளோ நாளா போனா போது போனா போதுன்னு நீங்க பண்ணின எல்லா தப்பையும் மன்னிச்சு பொறுமையா இருந்துட்டேன். இதுக்கு மேல நீங்க எங்க வழியில ஏதாவது குறுக்க வந்தீங்க அப்புறம் நல்லாவே இருக்காது சொல்லிட்டேன்.
ஐயோ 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 ஐயோ, அட கடவுளே, பெத்த பையன் வாயால் இப்படி ஒரு வார்த்தையை கேட்குறவக்கா என்னை உயிரோட வச்சிருக்கிறேன். இதுக்கா நான் பெத்து இத்தனை கஷ்டப்பட்டு வளர்த்துனேன். ஐயோ ஆண்டவனே.
அம்மா, இதுக்கு மேல நீங்க என்ன நடிச்சீங்கனாலும் என்கிட்ட வேலைக்காகாது. பேசாம இங்கிருந்து போயிருங்க. எதுக்காக தேவையில்லாம காலங்காத்தால வந்து மீனாட்சி மனசை நோகடிச்சிட்டு இருக்கிறீங்க?
ஐயோ ஐயோ ஐயோ, நானா அவ மனசை நோகடிக்கிறேன். பெத்த தாய்கிட்ட இருந்து மகனை பிரிச்சு கொண்டு வந்து இப்படி பேச வைக்கிறாளே என்ற மகனை முழுசா என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாளே, இவன் நல்லா இருப்பாளா? அதானா என்ன செல்லத்தோற அம்மால பெருவிகளை இப்படி எதிர்த்து பேசிட்டு இருக்கிற?
இங்க பாருங்க, உங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒன்னே ஒன்னு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. தேவையில்லாம எங்க வழியில குறுக்க வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுனீங்க அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன்.
என்னடா பொண்டாட்டி முந்தாணி புடிச்சிட்டு சுத்திட்டு திரியிற நீ எல்லாம் ஒரு ஆம்பளை. பூ, பெத்ததா என்ன பண்ற ஏது பண்ற ஒண்டி கட்டையா கஷ்டப்படுறாளேன்னு ஒரு திட்ட எட்டி பாக்குறது இல்ல. நீ எல்லாம் ஒரு மனுஷனாமா. அதுதானா எங்கெங்க என்னென்ன பண்ணுனா என்னென்ன நடக்கணும் கள்ளிகளுக்கு தானே தெரியும்.
அம்மா, நான் திரும்பவும் சொல்றேன், எங்க வழியில குறுக்க வராதீங்க, பேசாம இங்கிருந்து போயிருங்க.
போறேன்டா போறேன், அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்ற நல்லா கேட்டுக்கோ. என்னைக்கு பெத்ததாய் மனச நோகடிச்சிட்டு நடக்கிறக்க ஆரம்பிச்சிட்டியோ நீ, அதுக்கப்புறமா நீ நல்லாவே இருக்க மாட்ட. டேய் நல்லா ஞாபகத்துல வச்சுக்கடா, இந்த பெத்ததாய் மனசை என்னைக்கு நோகடிச்சியோ அன்னைக்கே உனக்கு அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சு.
யாருக்கு அழிவு காலம் ஆரம்பிச்சிருக்குது, யாருக்கு நல்ல காலம் பிறக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்க ஒன்றும் எங்களுக்காக கஷ்டப்பட வேண்டாம், போங்க முதல்ல இங்கிருந்து.
அலை சரசு, இதுக்கு மேல நம்ம இங்க நின்னா நம்மளுக்கு தாண்டி மரியாதை இல்ல, வாடி போலாம்.
அம்மாடி மீனாட்சி, அவங்க பேசினா பேசிட்டு போறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச புத்தி அவ்வளவுதான். அவங்களுக்கு நம்ம இப்போ ஹோட்டல் ஆரம்பிச்சிட்டோங்கிறது தாங்க முடியாம வந்து கொந்தளிச்சிட்டு போறாங்க. அவி கிடந்துட்டு போறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச புத்தி அவ்வளவுதான். நீங்க இதை பத்தி எல்லாம் நினைக்காம வியாபாரத்தை பாருங்க.
உங்களை கல்யாணம் பண்ணினதை தவிர நான் என்ன மாமா பாவம் பண்ணினேன்? நான் எது பண்ணினாலும் என் வழியில குறுக்க வந்துட்டே இருக்கிறாங்க.
விடு மீனாட்சி, இதை பத்தி எல்லாம் கவலைப்பட்டுட்டு இருந்தா நம்ம வேலையை நம்ம பார்க்க முடியாது. அவங்களோட ஆசையே அதுதான். ஏதாவது பண்ணி நம்ம பண்ற எல்லாத்தையும் தடுக்கணும். அதுதான் அவங்களோட ஒரே குறிக்கோள். அதை எல்லாத்தையும் நம்ம தட்டி உதறிட்டு மேலே போயிட்டே இருக்கோன்னு. அதுக்கான வேலையை மட்டும் பாருங்க. நீங்க நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க, நீங்க உங்க வேலையை பாருங்க.
அண்ணா, இது எல்லாமே எங்கள் அத்தையோட வேலை தான் அண்ணா. வீட்டில் என்ன பண்ணுற டார்ச்சர் பத்தாதுன்னு நான் எங்கே போகிறேன் என்ன பண்ணுறேன்னு எல்லாத்தையும் வேவு பார்த்து வச்சுட்டு எல்லா பிரச்சனையும் பண்ணிட்டு இருக்குது. அதனால தான் எல்லா பிரச்சனையும்.
விடுங்கம்மா, எல்லார்த்து வாழ்க்கையிலையும் எல்லா பிரச்சனையும் வரத்தான் செய்யும். அதுக்காக அதை பத்தியே யோசிச்சுட்டு உட்காந்துட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது. எல்லாத்தையும் மறந்துட்டு நீங்க வேலையை பாருங்க.
ஆமாண்ணா, நம்ம எந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணினாலுமே ஆரம்பத்தில் எல்லாமே கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் அதை பற்றி எல்லாம் நமக்கு யோசிச்சு கவலைப்படாமல் அடுத்த அடி எடுத்து வச்சுட்டு போயிட்டே இருக்கணும்.
சரியா சொன்ன ருக்கு. ருக்கு சொன்ன மாதிரி எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வேலையை பாருங்க. நானும் பாலை கொண்டு போய் ஊத்திட்டு வாரேன். அப்புறம் எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடலாம்.
சரிங்க மாமா, நீங்கள் போயிட்டு வாங்க. பாத்தியா அம்சா, நம்ம யாருக்கு என்ன பாவம் பண்ணணும்? நம்ம என்ன ஆரம்பிச்சாலுமே எப்போ பார்த்தாலும் நம்மளுக்கு குறுக்க வந்து நின்றுட்டே இருக்கிறாங்க. நம்ம வேலையை தடுக்கிறதே அவங்களுக்கு பொழப்பா போச்சு. ஆமாம் மீனாட்சி அக்கா, இவ்வளோ நாளாக எனக்கு வீட்டில் தான் நிம்மதி இல்லாமல் இருந்தது. இப்போ நான் பிஸ்னஸ் பண்ணுற பக்கமும் அது ஆரம்பிச்சிருச்சு. இது எங்கே போய் முடியும், இது என்ன ஆகும்னு எனக்கு தெரியலக்கா. அக்கா, இப்படியெல்லாம் உங்களை புலம்ப வச்சு நீங்கள் பண்ணுற வேலையை தடுத்து நிறுத்தி உங்களை முன்னேற விடாமல் தடுக்கணுங்கிறது தான் அவங்களோட நோக்கமே. அதுக்கு நீங்களே எதுக்கு இடம் கொடுக்குறீங்க? நீங்களே எதுக்காக இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? அவங்க சொன்னால் நம்ம அப்படியே உருப்படாமல் போயிடுவோமா? அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது அக்கா. இந்த காலத்தில் நல்லவங்க கொடுக்குற சாபமே பழிக்கிறது இல்ல. இதில் இவங்க வேற கொடுத்து அதை வேற பழிக்கவா போகுது? பேசாம வேலையை பாருங்கக்கா. ஆமா அம்சு, ருக்கு சொல்றதும் சரித. நானே பத்து நிமிஷம் அவங்க என்னென்னமோ பேசுனது ஒரு நிமிஷம் அலண்டு போயிட்டேன். இவங்க பேசுறது எல்லாம் நம்ம எதுக்கு யோசிச்சுட்டு இருக்கணும்? பேசாம எல்லாத்தையும் தூக்கி போட்டு போட்டு வேலையை பார்க்கலாம். பேசாம அதை பத்தி யோசிக்கிறதெல்லாம் விடு. என்னமோக்கா, என்னால் அவ்வளோ சாதாரணமாக இதை விட முடியல. எப்போவுமே வீட்டில் தான் தொட்டதுக்கெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இங்கேயே வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைக்கா. விடு அம்சு, எல்லாம் கடந்து போகும்.
மீனாட்சி அக்கா,
அடடே மாணிக்கம், வாட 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 மாணிக்கம்.
என்ன மீனாட்சி அக்கா புதுசா மெஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன். எனக்கு ஒரு வாய் சாப்பாடு கிடைக்குமா?
என்னடா இப்படி கேட்டுட்டேன்? எனக்கு வந்த முதல் கஸ்டமர்டா நீ, உனக்கு இல்லாமையா? வாடா மாணிக்கம்.
அக்கா நிஜமாவா சொல்றீங்க? நானா உங்களுக்கு வந்த முதல் கஸ்டமர்? அக்கா உங்க வியாபாரம் ரொம்ப ஆஹா ஓஹோன்னு பெரிய அளவுல வரப்போகுது பாருக்கா.
டே மாணிக்கம், இந்த மாதிரி ஒரு வார்த்தையை கஸ்டமர் வாயால கேட்கும்போது ரொம்ப சந்தோஷம்டா. வாடா மாணிக்கம், வந்து உட்காருடா.
அக்கா எப்பவுமே எனக்கு மட்டும் ஒரு இட்லி எச்சா கொடுக்கோன்னு சொல்லிட்டேன்.
<laughs> சரிடா சரிடா, வாடா மாணிக்கம் வாடா.